வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நண்பர்கள் வந்து ஃபேன்சி ஷாப் வச்சுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ நான் எங்கேயா வெளியில் போகிறேன்னு வச்சுங்களேன், வண்டியில் எங்கேயா போயிட்டுருக்கேன் அப்படின்னா அங்கே ஏதாவது ஃபேன்சி ஷாப்பை பார்த்தேன்னா உடனே வண்டி நிப்பாட்டிட்டு அந்த ஃபேன்சி ஷாப் எப்படி இருக்குன்னு பார்க்கணுன்னு எனக்கு ஒரு ரொம்ப ஆவலாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எப்படி வச்சுருக்கோன்றது நம்மளுக்கு மட்டும் தான் தெரியும். ஸோ நம்மளோட பெட்டராக எவ்வளோ பேர் வச்சுருக்காங்கன்றதை பார்க்கணுன்றத ஒரு ஆசை. இப்போ நம்ம இன்னொரு கடைக்கு போகணுன்னா என்ன மாதிரி ஐட்டம் வச்சுருக்காங்க, என்னென்ன ரேட்டில் விற்கிறாங்க, ஸோ எந்த அளவுக்கு டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க, எப்படி வியாபாரம் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா தான் நம்ம வந்து நம்மளோட பிஸ்னஸை இம்ப்ரூவ் பண்ண முடியும். ஸோ அப்படி நான் பார்த்ததில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை மறந்துடுறாங்க. அதாவது நம்ம கடை எதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் வைக்கிறோம், கஷ்டப்பட்டு நகை அடகு வச்சு கடை வாங்கி தண்டல் வாங்கி எவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில் நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம். அது வந்து பிஸ்னஸை ஒரு சில பேர் ஒழுங்காகவே பண்ண மாட்டேன்றாங்க. ஸோ அப்படி ஒழுங்காக பண்ணாதனால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக லாஸ் தான் ஆகும், பிரச்சனையில் மாட்டிப்பாங்க. அப்படி அவங்க என்னென்ன விஷயங்களை செய்ய மாட்டாங்க அப்படின்றது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம டாப்பிக்கு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வீடியோ பிடிச்சா ஒரு லைக் எல்லாம் போட்டுவிடுங்க. நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள், ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்குது. ஃபேன்சி ஷாப் சம்மந்தப்பட்ட ஏகப்பட்ட வீடியோ இருக்குது, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஃப்ரெண்ட்ஸ், ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நிறைய பேர் மறந்துடுறாங்க. அதாவது இப்போ நம்ம ஒரு ஃபேன்சி ஷாப் வச்சுருக்கோம் அப்படின்னா எப்போவுமே ஒரே மாதிரி அந்த செட்டிங்ஸ் இருக்கவே கூடாது. சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வர்ற கஸ்டமர்ஸ்க்கு வந்து அட்ராக்ட் பண்ணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ ஒரே மாதிரி நம்ம வச்சோம்னா கஸ்டமர் புதுசாக எதுவுமே தெரியாது, பழசு மாதிரியே தான் தெரியும், பழைய கடை மாதிரி தான் தெரியும், அதே திங்ஸ் மாதிரியே தான் தெரியும். இதே நீங்கள் புதுசு புதுசாக டிஸ்பிளே மாற்றிட்டே இருங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ கிறிஸ்மஸ் பண்டிகை வருதுன்னா கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் அள்ளி போடுங்க, நல்லா டிஸ்பிளே காட்டுங்க, லைட்ஸ்லாம் போட்டு விடுங்க, குடில் செட்லாம் செட் பண்ணுங்கள், வெளியில் நிறைய திங்ஸ் ஹேங் பண்ணுங்கள். இப்போ வந்து ஒரு டீச்சர்ஸ் டே வருது அப்படின்னா டீச்சர்ஸ் டே கிஃப்ட் ஐட்டம்லாம் ஃப்ரண்ட்டில் ஒரு கவுண்டரில் போட்டு தனியாக ஃபோக்கஸ் கொடுங்க. ஏன்னா அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர்ஸ் வந்து கேட்கணும்னு அவசியம் இல்லை, அவங்க பார்த்து தான் நிறைய கஸ்டமர்ஸ் வந்து வாங்குறாங்க ஒரு சில பொருளை. ஸோ அதனால் பார்த்தோன்னே அட்ராக்ட் பண்ணால் தான் அவங்களுக்கு வந்து அந்த ஒரு புதுசாக தேவையில்லாத பொருளை கூட அவங்க வாங்கணும்னு வரமாட்டாங்க. ஆனால் அந்த பொருளை பார்த்தோன்னே வாங்குவாங்க. எந்த ஃபெஸ்டிவலாக இருந்தாலும் எந்த ஃபெஸ்டிவலோட பிஸ்னஸையும் விட்டுடாதீங்க. அதுக்குன்னு ஒரு ஃபோக்கஸாக ஒரு கவுண்டர் ஒன்று எப்போவுமே வந்து சீசன் கவுண்டர் ஒன்று வச்சுங்க. இப்போ பொங்கலா வளையல் ஐட்டங்கள்லாம் ஒரு ஃபுல்லாக டிஸ்பிளே போட்டுவிடுங்க. ஒரே இடத்துல ஏற்கனவே ஷோகேஸ்குள்ளே இருக்குன்னா அதை உள்ளே வச்சு அப்படியே நீங்கள் வந்து ஃபில்லப் பண்ணாதீங்க, அதை வெளியில் கொண்டு வாங்க. வெளியில் கொண்டு வந்து ஓப்பன் பிளேஸில் ஒரு டேபிள் மாதிரி ஒன்று போட்டு அதில் நீங்கள் ஃபோக்கஸ் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் அந்த ஐட்டம் நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து சேல் ஆகும். இப்போ ஷோகேஸ்குள்ளே இருக்குது அப்படின்னா அது 4 வளையல் விற்கிது அப்படின்னா நீங்கள் வெளியில் வந்து டிஸ்பிளே ஓப்பன் பிளேஸில் வந்து டிஸ்பிளே போட்டிங்கன்னா கண்டிப்பாக 10 வளையல் விற்கும். ஸோ அதனால் எந்த ஒரு ஃபெஸ்டிவலாக இருந்தாலும் சரி, அது ஃப்ரெண்ட்ஷிப் டேவாக இருந்தாலும் சரி, ரிப்பப்ளிக் டேவாக இருந்தாலும் சரி, லவ்வர்ஸ் டேவாக இருந்தாலும் சரி, எந்த ஃபெஸ்டிவல் வந்தாலும் சரி, நீங்கள் வந்து அந்தந்த ப்ராடக்ட்டை வந்து ஃப்ரண்ட்டில் டிஸ்பிளே தனியாக போடுங்க. தனியாக போட்டால் மட்டும்தான் அது வந்து ஃபோக்கஸாக கஸ்டமர் காட்டும், நிறைய நம்மளுக்கு சேல்ஸ் ஆகும். இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு வருஷத்துக்கு 10 லட்ச ரூபா நம்ம சேல் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் வந்து சீசன் வியாபாரத்தை ஃபுல்லாக ஒரு சீசன் வியாபாரத்தை இல்லாமல் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக டபுள் the business பண்ணலாம். ஸோ 10 லட்ச ரூபா பண்ணுற வியாபாரம் வருஷத்துக்கு அப்படின்னா நீங்கள் சீசன் வியாபாரம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக 20 லட்ச ரூபா டபுளாக பிஸ்னஸ் பண்ணலாம், டபுளாக ப்ராஃபிட்டும் பார்க்கலாம். ஸோ இந்த தான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மறந்துடுறாங்க. இப்போ நான் ஒரு ஷாப்புக்குள்ளே போனேன்னா ஒரு சில பேர் கடை பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்குது. இந்த ஜனவரி மாதம் போனீங்கனாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும், டிசம்பர் மாதம் போனீங்கனாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் தெரியாது, எந்த ஒரு டெக்கரேஷனும் தெரியாது, ஒரு டிஃப்ரெண்ட்டாகவே தெரியாது. ஸோ அப்படி இருக்கும்போது கஸ்டமர்ஸ்க்கு வந்து அந்த ஷாப்பை வந்து பார்த்திங்கன்னா அட்ராக்ட் பண்ணவே பண்ணாது. ஸோ எப்போவுமே அவங்க தேவையான பொருளை மட்டும் வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. இப்போ நம்ம டிஸ்பிளே போட்டு நிறைய ஃபோக்கஸ் பண்ணுறோம், அடிக்கடி சேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வர்ற கஸ்டமர் எக்ஸ்ட்ரா 2 பொருளை வாங்கிட்டு போவாங்க. ஸோ இது வந்து ஒரு சில பேர் மறந்துடுறாங்க. ஸோ பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ப்ராப்பராக பண்ணால் மட்டும்தான் அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியும். ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாதமும் வாடகை கொடுக்குறது எவ்வளோ கஷ்டப்படுறோன்ட்டு அதை கொடுக்குறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஒவ்வொரு 2 மாதத்துக்கு ஒரு தடவை கரண்ட் பில் கட்டுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோன்ட்டு ஸோ அந்த கடைக்காரங்களுக்கு தான் தெரியும். ஸோ அதனால் இதெல்லாம் யோசித்து ஸோ நம்ம வந்து நம்ம பண்ணுற பிஸ்னஸை ப்ராப்பராக பண்ணோம்னா கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியும். எல்லா தேவைகளும் நம்மளால் பூர்த்தி செய்ய முடியும். ஓகே, வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாம ஒரு லைக்கை போடுங்க. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப்லாம் பண்ணிக்கோங்க. ஓகே, இதை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you very much. Tata, bye.
I know you told your friend you're not okay.